Hi friends, welcome to Jaya's Garden. வெண்டைக்காவை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் இங்கே பாருங்கள், கோவக்காய் கிடக்குது. எம்மா கோவக்காய் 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 பறித்து பறித்து சலிச்சு போகுது. எவ்வளோ கோவக்காய் தான் பறிக்கிறதும்மா. பார்த்தா என்ன இத்தனோண்டு ஒரு செடி தான். எப்படிடா உங்களை பறிக்கிறது? இப்படி வரிசை வரிசை போட்டு நிற்கிறீங்கடா. பழம் கிடக்குற பழத்தெல்லாம் அணிலார் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. நமக்கு வேண்டாம், அவருக்கு கொஞ்சம் கொடுத்துட்றேன் எப்போவுமே. இல்லாட்டி டென்ஷன் ஆகி அவளத்தையும் சாப்பிட்ருவாங்க. வெயில் வந்தப்புறம் உங்களை பறிச்சா கண்ணே எரியுதுடா. கரெக்டாக இதுக்கு நேராக இருக்கீங்களா? வாங்க, அச்சோ பறிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ கோவக்காய். தினம் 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 அப்படியே மொழு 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 மொழுன்னு ஃப்ரெஷ்ஷாக கோவக்காய் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. சாப்பிட முடியல. இத்தனோண்டு செடி தான் இங்கேருந்து பாருங்களேன். உங்களுக்கும் இது மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோவக்காய் மட்டும் வச்சுருங்கங்க. செழிக்க செழிக்க டெய்லி டெய்லி சாப்பிட்லாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.